அன்பர்களே, பாஜக மக்களவைத் தேர்தலில் 320 இடங்களை பிடிக்கும் என்று IIFL securities நிறுவனம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் இன்னும் ஒரு கட்ட வாக்குப்பதிவே எஞ்சியிருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் தெரிய வரும். இந்த நிலையில் பங்குச்சந்தை நிபுணர்கள் ஒரு கருத்து கணிப்பை எடுத்துள்ளார்கள். IIFL securities எடுத்த கருத்து கணிப்பில் BJP கடந்த தேர்தலை விட அதிக இடங்களை பிடிக்கும். அதாவது தனித்து 320 இடங்களை வெல்லும். உத்தரப்பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம், தெலங்கானா, ஆந்திரா மாநிலங்களில் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு அதிக இடங்கள் கிடைக்கும். வாக்கு சதவிகிதம் குறைந்ததால் முதலில் குழப்பம் இருந்தது. அந்த குழப்பம் மாறியதால் பங்குச்சந்தை சுறுசுறுப்பானது. மொத்தம் 80 இடங்கள் உள்ள உத்தரப்பிரதேசத்தில் 72 இடங்களும், 29 இடங்களை கொண்ட மத்திய பிரதேசத்தில் 28 இடங்களும், 48 இடங்களை கொண்ட மகாராஷ்டிராவில் 25உம், 28 தொகுதிகளை கொண்ட கர்நாடகாவில் 21உம், 42 தொகுதிகளை கொண்ட மேற்கு வங்காளத்தில் 23உம், 25 இடங்களை கொண்ட ராஜஸ்தானில் 20உம், 40 தொகுதிகளை கொண்ட பீகாரில் 17உம், 21 தொகுதிகளை கொண்ட ஒடிசாவில் 13உம், 14 இடங்களை கொண்ட ஜார்க்கண்டில் 11உம், 14 தொகுதிகளை கொண்ட அசாமில் 9உம், 10 தொகுதிகளை கொண்ட ஹரியானாவில் 6உம், 11 தொகுதிகளை கொண்ட சத்தீஸ்கரில் 9உம், 7 தொகுதிகளை கொண்ட டெல்லியில் 7 தொகுதிகளையும் கைப்பற்றும். உத்தரகண்டில் 5இல் 5 தொகுதிகளும், ஹிமாச்சலில் 4இல் 4 தொகுதிகளும், தெலங்கானாவில் 17இல் 7 தொகுதிகளும், ஜம்மு காஷ்மீரில் 6இல் 3 இடங்களும், ஆந்திராவில் 25இல் 3 இடங்களும், அருணாச்சல பிரதேசத்தில் 2 இடங்களையும், பஞ்சாபில் 13 இடங்களில் 2 இடத்தையும், தமிழ்நாட்டில் மொத்தம் 39 தொகுதிகளில் 2 தொகுதிகளையும், திரிபுராவில் 2 இடங்களே உள்ளது, அந்த 2 இடங்களையும், கோவாவில் 2இல் 1 இடத்தையும், மொத்தமுள்ள ஒரு இடத்தையும், டாமன் டையூவில் ஒரு இடம் உள்ளது, அந்த ஒரு இடத்தையும் பாஜக தனித்து கைப்பற்றும்.
சண்டிகரில்
கேரளா, மணிப்பூரில் தொகுதிகள் கிடைக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக 542 தொகுதிகளில் பாஜக தனியாக 320 இடங்களை பிடிக்கும். கடந்த ஆண்டை விட 17 சீட்டுகள் அதிகம் கிடைக்கும் என்று IIFL securities எடுத்த சர்வே தெரிவிக்கிறது.